பொன்னேரியில் வழக்கறிஞர் சங்கம் நடத்திய கிரிக்கெட் போட்டி சிறப்பு அழைப்பாளர்களாக உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் நற்பணி மன்றம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக நடைபெறுகின்ற வழக்கறிஞர்கள் பங்கு பெறும் மாவட்ட அளவிலான மாபெரும் கிரிக்கெட் போட்டி நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திருவள்ளூர் மத்திய மாவட்ட திமுக இளைஞரணி துணை அமைப்பாளரும் உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் நற்பணி மன்றத்தின் திருவள்ளூர் மாவட்ட தலைவருமான V J Uma Maheswaran M C A, Udhayanidhi Stalin ரசிகர் நற்பணி மன்றத்தின் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் ஆர் கிரண்குமார் பிஇ ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. உடன் டி ஜே வி ருகேஷ்குமார், திமுக தகவல் தொழில்நுட்ப அணி மற்றும் கோ ஜவஹர் இணை செயலாளர், பொன்னேரி வழக்கறிஞர்கள் சங்கம், பொன்னேரி நகர திமுக மற்றும் கழக உடன்பிறப்புகள், உதயநிதி ரசிகர் மன்ற நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
சங்கத்தினுடைய துணை செயலாளர் ஜவாத் அவர்கள் சால்வை அளிக்கின்றார்.
நடைபெற்றிருக்கிறது. சிறப்பு விருந்துகள் மிக அழகாக கலந்து கொண்டு ஆட்டத்தை துவக்கி வைத்து விட்டார்கள். பிளேயர்ஸ் எல்லாம் உடனே அவங்கவங்க இடத்துக்கு போயிடுங்க.
டீமை தோற்கடித்துள்ளார்.
சிறப்பு விருந்தினர் ஆசைப்படுகின்றார்.
தேவதம்மா நகரை கப்பு வாங்க வைத்து முதல் ஹெல்ப் பண்ண விட்டார் அம்பையர் பிரசாந்த்.
நிகழ்ச்சியை இப்பொழுது போட்டியை தொடங்க வைக்க ரெடியாக இருக்கிறார்கள். அடுத்ததாக டாஸ் போட ஊத்துக்கோட்டை லாயர்ஸ் அசோசியேஷன் வெர்சஸ் பொன் களத்திலே உள்ளே நின்று கொண்டிருப்பவர்கள் Gummidipoondi criminal bar versus தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கு அடுத்த போட்டியாக Thiruvalluvar advocate association versus Poonamallee Uthukottai association. Gummidipoondi அணியினர் உள்ளே உள்ளே இறங்கி கொண்டிருக்கிறார்கள். அம்மா, கும்மிடிப்பூண்டி பேட்ஸ்மேன் பேர் சொல்றதுக்கு யாரும், கும்மிடிப்பூண்டி பிளேயர் யாருன்னா வந்து மேடைக்கு அருகே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Gummidipoondi players name name list சொல்றதுக்கு யாருன்னா கும்மிடிப்பூண்டி பிளேயர் இங்க எங்கன்னா வந்து இங்க வந்துருங்க. யாருன்னா ஒரு ஆளை வர சொல்லுங்க.